ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வரக்கூடிய விமர்சனங்களுக்கான பதில்களையும் தமிழக வெற்றி கழகத்தின் அன்றாட செயற்பாடுகள் தொடர்பான அப்டேட்டையும் தந்து வாரம். அந்த வகையில் இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் வாழ்த்துக்களோடு இன்று காலையில் நாமக்கல் மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக பரமத்தி வேலூர் தொகுதி நிர்வாகிகளின் ஏற்பாட்டில் சுமார் 1.5 லட்சம் செலவில் லேப்டாப் ஒன்று ஒரு பெண்ணுக்கு வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. வீல் சேர் ஒரு நபருக்கும், மருந்து தெளிப்பான் இயந்திரம் இரண்டு நபர்களுக்கும் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு 50 நபர்களுக்கும், வாக்கிங் ஸ்டாண்டு இரண்டு நபர்களுக்கும், சேலை 150 பெண்களுக்கு மற்றும் 500 நபர்களுக்கு காலை உணவு ஆகியவற்றை கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு ஆனந்தண்ணா அவர்கள் வழங்கி வைத்திருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள் சதீஷ், பாலா, சக்தி, சதீஷ் நந்தகுமார், கிருத்திகா, ஹரிஹரன், பிரபாகர், துரைராஜ், லோகராஜ், கார்த்திக்ராஜ், தணிக்கைவேல், நவீன்ராஜ், அன்பு, சசிகுமார், இளங்கோ ஆகியோர் பங்கு பற்றி இருக்கின்றனர். மற்றும் தமிழக வெற்றி கழக மாவட்ட நிர்வாகிகளான ஈரோடு திரு பாலாஜி, திருச்சி செந்தில், திரு சுந்தர், திரு அருள் மற்றும் கழக தோழர்கள் திரளானோர் கலந்து கொண்டிருக்கின்றனர்.